ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலுக்கு போனால் ரவை தோசை தான் ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போனால் ரவை தோசை ஆர்டர் பண்ணக்கூடியவங்களா நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ரவை தோசை மொறு மொறுன்னு செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரவை தோசை பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்துக்கிறேன். இப்போ ரவை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை பத்து நிமிஷத்துக்கு மட்டும் ஊற விடுங்க. அதிகமாக ஊற விட்டுற வேண்டாம். பத்து நிமிஷம் ஊறினா தான் நம்மளுடைய தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டேன். ரவை பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஊறணும், ரொம்ப மையாட்ட ஊறிடக்கூடாது. இப்போ ஒரு முறை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு, அதாவது வீட்டில் நம்ம வந்து இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, முக்கால் கப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்க்கும்போது நம்மளுடைய ரவா தோசை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு, அதே சமயத்தில் அங்கங்கே வந்து பிஞ்சு போகாமல் இருக்க ஹெல்ப் பண்ணும். இது கூட ஒரு கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து இஞ்சியை துருகிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனா கட் பண்ணிவிட்டு இல்லைனா பொடியை நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நம்மளுடைய ரவா தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த தோசைக்கல்லில் வந்து நம்மளுடைய ரவை தோசை ஒட்டாமல் வரணும், அதாவது பிஞ்சு போகாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்க்கணும். முக்கியமாக எண்ணெயை ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி சேர்க்கணும். தோசை மாவு பதத்துக்கெல்லாம் கரைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கணும். நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். அந்த கரண்டியில் வந்து பார்த்திங்கன்னா மாவை ஒட்டக்கூடாது, தண்ணி ஆட்டம் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். மாவு புளிக்காமல் எப்படி இருக்கும் தோசை அப்படின்னு கேட்கலாம். ரவை தோசை புளிக்கணும்னு அவசியம் இல்லை. பத்து நிமிஷத்துலேயே நம்ம வந்து சூப்பரான ரவை தோசை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், கப்பில் அள்ளி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஆட்டம் இருக்குது. சூடான தோசைக்கல்லில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து பாருங்கள், நல்லா சூடாக இருக்கணும் தோசைக்கல். நல்லா சூடானதுக்கப்புறம் இப்படி நல்லா இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டிங்கன்னா நம்மளுடைய ரவை தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக முறுமுறுப்பாக இருக்கும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும், அதை வந்து ஃபில் பண்ண வேண்டாம்.
இந்த
ரவை தோசை செய்யும்போது அரிசி மாவும் மைதா மாவும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ரவை தோசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ஷேப்பில் கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கலர் செவந்து வந்திருக்கு பாருங்கள். அங்கங்கே லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக ரவை தோசை வந்து செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் கண்டிப்பாக இந்த ரவை தோசை ஹெல்ப் பண்ணும். அடை தோசை பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி. புழுங்கல் அரிசி நார்மலாக ரேஷன் அரிசி, கடையில் கொடுக்கக்கூடிய அரிசி, இட்லி அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது கூட பாசிப்பருப்பு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், நான் பாசி பயிர் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கூட அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு வந்து பருப்பு சேர்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு போதும். உளுந்து அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா தோசை மாதிரி ரொம்ப சாஃப்டாக வந்துடும். அதனால அரை கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு போதும். அரை கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பில் கொஞ்சம் தண்ணி பட்டுருச்சு, அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. இப்போ பருப்புகளை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிடுங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற விடலாம். மிக்சியில் போட்டு அரைக்க போகிறீங்க அப்படின்னா நாலு மணி நேரம் ஊற விடுங்க. அரிசி பருப்பு நல்லா ஊறி அரைக்கிற பக்குவத்துக்கு வரும். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது இருக்கட்டும். நாலு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா ஊறணும். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஊற வச்சா அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாம, மாவு பக்குவத்துக்கு அரைச்சிடாம லைட்டான ஒரு கொரகொரப்பு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. அடை தோசைக்கு எப்போவுமே நைஸாக அரைச்சிடக்கூடாது, லைட்டான ஒரு கொரகொரப்பு இருக்கும், அந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைக்கணும். நான் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள் கரண்டியில். இதை வந்து அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க. இது கூட மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி தாளிச்செல்லாம் சேர்க்க வேண்டாம், பச்சையாக தான் சேர்க்கணும் அடை தோசைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடை தோசைக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடான தோசைக்கல்லில் வந்து லைட்டாக எண்ணெய் வந்து மட்டும் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் வந்து நெய் சேர்க்கலாம். நெய் சேர்க்கும்போது வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு வந்து திருப்பி போடலாம். அடை தோசைக்கு வந்து ரொம்ப நைஸாக தேய்க்க முடியாது, இந்த மாதிரி தான் இருக்கும் அடை தோசை. எவ்வளோ சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் வாரத்தில் ஒரு நாள் அடை தோசை செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்.
இட்லி
தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் ஒரு கப்பு ரவை இருந்துச்சுன்னா போதும். தோசை பண்ணுறதுக்காக தக்காளி எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், தக்காளியில் உள்ள ஈரப்பதமே போதும். இது கூடவே நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை ரெண்டையுமே பயன்படுத்திக்கலாம். பொடி ரவையாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரவை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு ரவையை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். தோசை சுடுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இன்னொரு மாவு சேர்க்கணும் இது கூட. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் மிக்சி ஜாரை வந்து அலசிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு பயன்படுத்திக்கலாம். கோதுமை மாவு சேர்க்கும்போது நம்மளுடைய தோசை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்பச்சோடா மாவு சேர்த்துக்கணும். உடனே நம்ம வந்து தோசை ஊற்றுறதுனால ஆப்பச்சோடா மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவை அரைச்சி நீங்கள் அரை மணி நேரம் கழித்து ஊற்றுறதா இருந்தால் ஆப்பச்சோடா மாவு தேவையில்லை. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துருங்க. கோதுமை மாவு பயன்படுத்தியிருக்கிறதுனால நல்லா கரைச்சி விட்டு நல்லா இது போல் விஸ்க் வச்சு நல்லா கலந்துருங்க. தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுக்கணும். மாவு வந்து ஊற்றும் போது நல்லா கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இதை வந்து அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா அந்த ரவை வந்து நல்லா ஊறி இருக்குது. கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான தோசைக்கல்ல எடுத்து ஊற்றுங்க. எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ தேய்க்கலாம். இந்த மாவு பக்குவம் சூப்பராக இருக்கும். இதில் ரவையும் கோதுமை மாவும் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுடைய தோசை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா பஞ்சு போலையும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் தக்காளி காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். தக்காளி காஞ்ச மிளகாய் கூட ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வேக விடுங்க தோசையை. திருப்பி போடவெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து ஒரு சைடு வெந்ததுமே எடுத்துடலாம். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. தோ டக்குன்னு இந்த ரவை கோதுமை மாவு பயன்படுத்தி அருமையான தோசை சுட்டு சாப்பிடுங்க. நைட்டுக்கும் சாப்பிட்லாம், காலை டிஃபனுக்கும் சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எப்பவுமே தோசைக்கு
மாவு அரைக்கும் போது இந்த பொருளை மட்டும் சேர்த்து மாவு அரைச்சி பாருங்கள். தோசை நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய தோசை பக்குவத்துக்கே கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த மாவு அரைக்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, குண்டு அரிசி எதை வேணாலும் பயன்படுத்திக்கங்க.
அது கூடவே ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி, அதாவது இதோட எடை பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பச்சரிசி, நூறு கிராம் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கொள்ளு. அதாவது மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு கப் அளவுக்கு வந்து இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி, ஒன்றரை கப் அளவுக்கு வந்து கொள்ளு, முக்கால் கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு, முக்கால் கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேருங்க, கரெக்டாக இருக்கும் தோசை. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். அந்த தோசை வந்து நல்ல கலராக மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா மூணு முறை நல்லா உரசி உரசி நல்லா கழுவிடுங்க. இது கழுவி எடுத்தாச்சு. இதில் வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால். இதே நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் நாலு மணி நேரத்துக்கு ஊறினா போதும். நீங்கள் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இது ஊறட்டும், நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரிசியெல்லாம் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிய ஊறட்டும். இப்போ ஊறுனதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. நிறையா நீங்கள் வந்து செஞ்சு மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம எப்போவுமே நம்ம வந்து இட்லிக்கு மாவு அரைக்கிறது போல் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இட்லிக்கு வந்து கொர கொரப்பாக அரைக்கணும், தோசைக்கு வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. எடுத்ததுமே அதிகமாக தண்ணியை வந்து ஊற்றிட வேண்டாம். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது இப்படி இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. பொங்கி வலியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச அரிசி எல்லாத்தையுமே அரைச்சி இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் தண்ணியாக இருக்கணும். ரொம்பவும் இட்லி மாவு பக்குவத்துக்கு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. எடுத்ததுமே மறுபடியும் நம்ம தண்ணியை ஊற்றி ஊற்றி கரைக்கிறத விட ஃபஸ்ட்டே நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விடுங்க. இதே நீங்கள் வந்து இட்லி ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சம் திக்காக அரைக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வைக்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு. இந்த மாதிரி இப்படி கரண்டி வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஓட்டை ஓட்டையாக நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். புளிக்கும் போது தான் நம்மளுடைய தோசை வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொதுவாக தோசைக்கு வந்து நல்லா புளிக்கணும். புளிச்சாதான் தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடான தோசைக்கல்லில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இது பாருங்கள், நம்ம இட்லி மாவு மாதிரி, அதாவது இட்லிக்கு தோசைக்கு அரைக்கிற மாவு மாதிரி வரும். அடை மாவு மாதிரி வராது, நல்லா நைஸாக வரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரண்டியில் வச்சு தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நைஸாக வரும், அப்படியே கண்ணாடி மாதிரி. இப்போ பாருங்கள், அப்படியே தோசைக்கல்லேருந்து அழகாக எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள்.
இது போல் எடுத்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழமொழியே இருக்குது, கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குண்டாக உள்ளவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. இந்த கொள்ளை பயன்படுத்தி நீங்கள் வந்து எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் நம்ம வந்து டெய்லி சாப்பிடக்கூடியது தோசை, இட்லி சாப்பிடுவோம் இல்லையா, அதில் வந்து கொள்ளை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி தோசை பக்குவத்துக்கு செஞ்சு வெறும் அரிசி மாவு தோசை சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஹெல்த்தியான பொருள் சேர்த்து தோசை சுட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு பச்சை அரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகி மாவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தில் வந்து வெள்ளை உளுந்தும் சேர்க்கலாம், கருப்பு உளுந்தம்பருப்பும் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் தட்டைப்பயிர் சேர்க்கணும். தட்டைப்பயிறு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா. இது கூட பாதாம் பருப்பு சேர்க்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சை பட்டாணியும் சேர்த்துருக்கேன். இதை வந்து இந்த இடத்துல காட்ட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஊற வைக்கும்போது சேர்த்துக்குவேன். ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, கருப்பு உளுந்தம்பருப்பு, தட்டைப்பயிறு, அதுக்கப்புறம் கருப்பு கொண்டக்கடலை, பாசி பயிறு, அதுக்கப்புறம் பாசி பருப்பு, இது கூட ராகி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மூணுலேருந்து நாலு முறை நல்லா கழுவிடுங்க. பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவி எல்லாத்தையுமே கழுவி எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக பாதாம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா கழுவிடுங்க.
பருப்பு வகைருங்க.
சுத்தமாக கழுவிட்டு இதில் வந்து நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க கேப்பை பயிர் வகை எல்லாமே நல்லா ஊறி வரும். சுத்தமாக நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி சேர்க்கணும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி பச்சை பட்டாணியை சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா மசிஞ்சு நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு அரைச்சாச்சு. ஊற வச்ச பயிர் வகை எல்லாத்தையுமே இது போல் கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் மிக்சி ஜாரை வந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாவு செட் ஆகட்டும். அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம் மாவை. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பரில் வந்து எண்ணெய் தடவிட்டு தோசைக்கல்லில் வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். தோசை எப்படி நைஸாக தேய்க்க வருது பாருங்கள். எவ்வளோ பயிர் வகைகள் நம்ம சேர்த்துருந்தோம். தோசை வந்து கனமாக ஊற்றாமல் இந்த மாதிரி நைஸாக மெல்லிசாக ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கனமாக அடை மாதிரி கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் எதை வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சூப்பரான தோசை உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ நைஸாக இருக்குது. இவ்வளோ பயிர் வகைகள் சேர்த்து நம்ம தோசை ஊற்றிருக்கோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நிறைய ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிகினருக்கு பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும். Thank you.